ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல நாட்டுகளாக ஜோதிடர்களுக்கிடையே பெரிய குழப்பம் நீடி நீடித்து கொண்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சனி பயிற்சி இருக்கிறதா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனி பயிற்சியா? ஃபஸ்ட்டு நாம் சொல்லக்கூடியது ரெண்டு பஞ்சாங்கங்கள் இரு இருக்குங்கன்றது இருக்கிறது என்றது உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அதாவது திருகணிதம் என்பது, வாக்கிய பஞ்சாங்கம் என்பது. வாக்கிய பஞ்சாங்கம் என்பது வாக்கியங்களாக, it is nothing but sentences, அது வாக்கியங்களாக சொல்லப்பட்டது. அதனால தான் அது வாக்கிய பஞ்சாங்கம்னு பேரிட்டது. அது எப்போ ஒரு காலத்தில் வந்து பழமையான ஒரு பஞ்சாங்கம். அதன் அடிப்படையில் இப்போ யாரும் பார்க்கறது இல்லை, சிலர் மட்டும்தான் அது பின்படக்கூடியவர்கள், சிலர் மட்டும்தான் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து திருகணிதம் என்பது ஆரம்ப காலத்திலேருந்து இருந்தாலும் அதனுடைய கம்ப்யூட்டேஷன்ஸ், அதனுடைய கேல்குலேஷன்ஸ் எல்லாம் அக்யூரேட்டாக இருக்கிறதுனால திருகணிதம் தான் மேற்கொள்ளப்பட்டது. அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற கோவில்கள் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கும்போது பர்டிகுலர்லி திருநள்ளார் பொறுத்த முறை மட்டும்தான் சனி பகவான் வந்து வாக்கு சித்தாந்தத்தின் அடிப்படையில் அங்கே கோவில் விழாக்கள், அந்த சனி பயிற்சி நடக் சனி பயிற்சி நடக்க போது காலகட்டத்தில் பூஜைகள், கோவில் சம்பந்தமான விழாக்கள் சம்பந்தமாக அந்த ஒரு பஞ்சாங்கத்தை பின்படை பின்பற்றப்படுகிறது திருநள்ளாறில். திருப்பதி போன்ற மிகப்பெரிய பிரபல கோவிலில் கூட திருகணித்தப்படுதா எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற திருகணிதம் என்பது exact computations and calculations, perfect system. இதில் டிஃப்ரென்ஸ் எதுவும் வராது. ஏன்னா இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து வாக்கிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் ஒரு குழந்தை ஜனனமாவதானே எடுத்துக்கோங்க. அவன் ஜன ஜாதகம் நீங்கள் கணிக்கிறீங்க. கணிக்கும் போது நீங்கள் அதே திருகணிதத்தில் பார்க்கும்போது அவனுக்கு வந்து ஒரு சுவாதி நட்சத்திரத்தில் அவன் பிறந்ததாக வைத்துக்கொள்வோம். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஒரு நாலுலேருந்து ஆறு மணி அந்த டைமில் ஒரு சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கிறதாக நம்ம கணிக்க கணிக்கிறோம், அதாவது திருகணிதத்தில். அதே நீங்கள் வாக்கிய சித்தாந்தத்துக்கு வரும்போது, வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு வரும்போது, இந்த ரெண்டு ஆல்மனெக்ஸில் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கு வரும்போது அதே சுவாதி நட்சத்திரம் என்றது விசாகமாக மாறிவிடுகிறது. கொஞ்சம் அதாவது ஏ கப்புள் ஆஃப் ஹவர்ஸில் வந்து ஒருத்தருடைய டெஸ்டினியே மாறுது. நீங்கள் நட்சத்திர அடிப்படையில் தான் தசாபுக்திகள் எல்லாம் கணக்கிடுவீங்க. அப்போ நீங்கள் வந்து சுவாதி தசைன்னும் போது அவன் ராகு தசையில் பிறந்ததாக வைத்து கணக்கு வைத்து கொள்வோம்.
பட் நீங்கள் நட்சத்திரமே மாறி மாறிவிடுகிறது. அடுத்து விசாகம் வரும்போது குருதசைக்கு போயிடுது, அவருடைய கம்ப்ளீட் ஜாதகம் என்பது தப்பாக போயிடுது. அதனால தான் இந்த வாக்கிய சித்தாந்தம் என்பது பின்படுவதில்லை. பலர் ஆரம்ப காலத்துலேருந்து அதே பின்பற்றிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க பாரம்பரியமாக பண்ணிகிட்டு இருக்காங்க, தப்பில்லை, அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் நூறில் தொண்ணூறு பர்சன்ட் பீப்புள் வந்து திருகணத்து சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் பஞ்சாங்கங்கள் எழுவது அல்லது கோவில் விழாக்கள், திருமணங்கள், லட்சக்கணக்கான திருமணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கோவில் கும்பாபிஷேகங்கள் திருகணத்து பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பார்க்கக்கூடிய ஒரு ரெண்டு பேரை தவிர மற்றவங்கள் எல்லாரும் பார்க்கக்கூடியது திருகணித பஞ்சாங்க அடிப்படையில் தான் அமைந்துள்ளது. அதனால தான் நீங்கள் இண்டிவிஜுவல் நபருக்கு பார்க்கும்போது இந்த திருகணிதம்னு சொல்லக்கூடிய திருகணிதம் என்பது மிக சக்தி வாய்ந்ததாக ப்ராக்டிக்கலாக ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கு பொருந்ததாக இருக்கும். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பயிற்சி நடக்குது இருபத்தொம்பதாம் தேதி. இது நீங்கள் வந்து சயின்டிஃபிக்கான கேல்குலேஷன்ஸ் வச்சு பார்த்தாலும் கூட இதுதான் கரெக்டாக வரும். ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி போது உங்களுக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுது. இப்போ நீங்கள் ஏழரை ஓடக்கூடிய ராசிகள் இருக்கும், அவங்க அலட்சியமாக நேரிடும். கிரகங்கள் என்ன என்ன, ஜோதிடம் என்ன என்ன, ஜோதி ஒரு மனிதனுடைய இருள் மூண்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு ஜோதிமயமாக ஜோதிமயமான ஒரு எதிர்காலத்துக்காக கிரகங்களை வழியாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக கலை தெய்வீக கலை நிறைந்த ஒரு ஜோதிட சாஸ்திரம் என்பது. ஜோதிடம் என்றால் மானிட உலகத்துக்கே தந்த ஒரு பிரகாசமான ஒளிமயமான எதிர்காலத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தெய்வீக வேத சாஸ்திரம். அது வேத ஜோதிடம். ஏன்னா அது வேதத்தில் ஒரு அங்கம். ஆறு அங்கங்கள் இருக்கும் வேதத்தில். ஜோதிஷம், நிருக்தம், வியாக்கரணம், கல்பம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதில் வந்து சந்தஸ் என்ற போன்ற எல்லாம் இருக்குது. ஆறு இது இருக்கிறது. அந்த ஆறு சாஸ்திரங்களும் ஒன்றாகிட்டு தான் ஜோதிடம். என்ன ஜோதிடம் சும்மா வந்து நம்ம சொல்லக்கூடியது கிடையாது. ஆக அது வேத அங்கத்தின் ஒரு பாகமாக இருக்கிறதுனால் இது வேத ஜோதிடம்னு சொல்ல சொல்லப்படுகிறது. இந்த பழமை வாய்ந்த இந்த வாக்கிய சித்தாந்தத்தில் சிலர் ஒரு தோய தோராயமானமாக கேல்குலேஷன்ஸ் பண்ணி சொன்ன அந்த வாக்கியங்கள் அடிப்படையில் ஏற்பட்டது அது. அதனால இப்போ ஆல்மோஸ்ட் ஆல் அது வந்து யாரும் பின்பற்றுறது இல்லை. மேக்ஸிமம் வந்து நைன்ட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து திருகணிதம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படின்னு சொல்லி நம்ம அதை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து அது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க ஃபாலோ பண்ணுறது அவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டோம், அது தப்பு கிடையாது. பட் ஆனால் பெரும்பாலான ஜோதிடர்கள் நைன்டி பர்சன்ட் பீப்புள் வந்து திருகணத்தின் அடிப்படையில் தான். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த ரெண்டு பஞ்சாங்கம் குழப்பத்தில் ஒரு குழந்தை பிறந்த ஜாதகங்களை மாற்றி எழுத்துறது, கல்யாணங்களை மாற்றி பண்ணுறதுல பல குழப்பங்கள் வந்துடும்.
கோவில் கும்பாபிஷேகம் இப்போ பெரிய பெரிய முகூர்த்தங்களை தெய்வங்களுக்கே நம்ம வந்து சில சடங்குகளுக்கு வந்து சில விழாக்களுக்கு வந்து முகூர்த்தங்களை வைக்க வேண்டியது இருக்குது. அப்போ நீங்கள் வந்து மாற்றி வச்சிட்டிங்கன்னா அது தோஷமாகி போயிடுது இல்லையா? அதனால தான் வந்து திருகணித்த பஞ்சாங்கம் என்பது சிறந்தது. அது மேற்கொண்டு நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாக்கிய சித்தாந்தம் ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க அது ஃபாலோ பண்ணிக்கிட்டோம், அது பிரச்சனை இல்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இப்போ நான் இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இப்போ நீங்கள் இருபத்தா ஐந்து செப்டம்பர், அதாவது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்க வேண்டிய சனி பயிற்சி வந்து நாம் இருபத்தாறு அன்னும் போது இந்த எல்லா ராசிகளும் அசால்ட்டாக இருக்கிறதுனால ஏராளமான குழப்பங்கள் வந்துவிடும். ஏதோ ஒரு பத்து நாள் இருபது நாள் ஆனால் பிரச்சனை இல்லை, ஒரு வருஷம்னும் போது ஏற ஏகப்பட்ட குழப்பங்கள் வந்துடும். அது இப்பயே நீங்கள் நம்ப மாட்டீங்க. சனி பகவானுடைய தாக்கம் என்பது நிறைய பேருக்கு இப்பயே நான் பார்த்துட்டு இருக்கேன் எங்கிட்ட வரக்கூடிய ஜாதகங்களில். ஏன்னா அவர் வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடிலேருந்து சில வேலைகளை காட்ட ஆரம்பிச்சிருவார். ராகு கேத்துக்கள், சனி பகவான் இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்புலேருந்து அதனோட ரிசல்ட்டை காட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் தயவு செஞ்சு எந்த ஒரு குழப்பம் இல்லாமல் திருகணித பஞ்சாங்கம் பார்க்குறவங்க திருகணித பஞ்சாங்கம் பார்த்துக்குங்கோ, வாக்கிய பஞ்சாங்கம் பார்க்குறவங்க வாக்கிய பஞ்சாங்கம் பார்த்துக்குங்க. இது குழப்ப வேண்டாம், ஒரு லேமேன் வந்து கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். அவங்க அவங்க பார்த்துட்டு போகட்டும், அவங்க அவங்களுக்கு தேவை, அவங்க அவங்க நம்பிக்கை பொறுத்து. அதனால தான் நீங்கள் ஜோ இப்போ சனி பயிற்சி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி நடக்கப் போகிறது. அந்த சனி பயிற்சி பலன்களை தான் நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் நன்றாக பயன்பெற்று கொண்டு, ஏன்னா இப்போ ஏழரை வர்றதுக்கு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குதுன்னு இவன் அப்படி இப்படி இருந்தால் ஏழரைனோட வேலை காட்டிடும். அவருக்கு விபத்துகளை வா ஆபத்துகளை நிறைய நடக்கும். சனி பகவான் கர்மக்காரக்கன். ஒரு பிரச்சனைகள் வரதுன்னா அவர் தான் காரணம், ஒரு நோய் வரதுன்னா அவர் தான் காரணம், பூகம்பம் வரதுன்னா அவர் தான். ஏன்னா அவர் தான் வந்து உச்சத்தில் இருக்கிறார் எங்கே தராசில். அப்போ தர்மத்தினுடைய நிலைநாட்டுவது என்பது ஒரு இண்டிவிஜுவல் லைஃபினுடைய ப்ரீவியஸ் எக்ஸிஸ்டன்ஸு. ராவணன் போன்ற மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த வித்வான்களை வீழ்த்திய பெருமை வந்து ராவணனுக்கு உண்டு. அதனால தான் வந்து அதே சனி பகவானுக்கு உண்டு. ஆக துரியோதனை போன்றவர்களை வீழ்த்திய பெருமை தேவர்களாகட்டும் மனுஷர்களாகட்டும் சனி பகவான் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாதுன்றதுக்கு எத்தனையோ புராண கதைகள் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அவ்வளோ தூரம் ஏன் திருநள்ளாறில் நல தீர்த்தத்துலேருந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நல என்ற ஒரு மிகப்பெரிய மன்னரை வந்து நாடு நகரம் இழந்து மக்களை இழந்து நடுக்காட்டில் வேதனைகள் அனுபவித்து அதுக்கப்புறம் சனி பகவான் சோதனையால் மீண்டப்பட்டு அதுலேருந்து விடுபட்டு தேவர்களால் அவரை வந்து ஒரு ந அற்புதமான நிலையை எட்டியது நம்ம புராணத்தில் பார்க்குறோம். இது எல்லா விஷயங்களும் எதுக்கு வருதுன்னா சனி பகவானுடைய இது. அதனால்தான் நீங்கள் திருகணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நமக்கு மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி தான் சனி பயிற்சி என்பது நடக்கப் போகிறது. அதை பின்பற்றி தொடர்ந்து நீங்கள் பார்க்கறதுனால பல நீங்கள் வந்து தொடர்ந்து சனி பகவானுடைய காலம் ரெண்டரை ஆண்டு காலம் நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாக்கிய சித்தாந்தம் பார்க்குறவங்க அது பார்த்துக்கிட்டோம். அதில் யார் எந்த அவங்க அவங்க என்னென்ன பஞ்சாங்கம் பின்பற்றுறாங்களோ அந்தந்த ப- பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பலாபலன்களை பார்த்து மகிழுங்கள். சர்வேஜனா சுகினோபா சுகீபா.